Hello friends, welcome back to channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, மகாநதி சீரியலில் நடிக்கிற ஹீரோஸோட பயோகிராஃபி வித் சேலரி தான் பார்க்க போகிறோம். சீரியலை தொடர்ந்து பார்க்குறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அண்ட் உங்களுக்கு எந்த ஜோடி பிடிக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குமரன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரோட நிஜ பெயர் கமருதீன். அவர் சென்னையை சேர்ந்தவர் தான். சென்னையில் வந்துட்டு ஆவடி பகுதியை சேர்ந்தவர். அவர் பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாமே சென்னையில் தான் பண்ணியிருக்காரு. ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்துட்டு அவர் ஸ்கூலிங் முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் வந்துட்டு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ளிப்கார்ட்டில் வந்துட்டு சீனியர் சாஃப்ட்வேர் மேனேஜராக வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடலிங்கில் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸில் நடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியலில் வந்துட்டு ஹீரோ ரோலில் வந்துட்டு அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இனிஷியலாக பார்த்தீங்கன்னா அவர் சீரியலில் அவருக்கு நிறையவே ரோல் கொடுத்துட்டு இருந்தாங்க. குமரன் கங்காவோட பேர் தான் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. அவருக்கு ஒரு எபிசோடுக்கான சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 11,000 ரூபா. நெக்ஸ்ட் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நிவின். அவரோட நிஜ பெயர் ருத்ரன் பிரவீன். அவரும் சென்னையை சேர்ந்தவர் தான். பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாமே வந்துட்டு சென்னையில் தான் பண்ணியிருக்காரு. ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்துட்டு ஸ்கூலிங் முடிச்சுட்டு ஃபிலிம் டெக்னாலஜி வந்துட்டு பண்ணியிருந்திருக்காரு. ஃபிலிம் டெக்னாலஜி படித்து முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக வந்துட்டு நம்ம சினிமாக்குள்ளே வரணுங்கிறக்காக கூத்துப்பட்டறையில் போய் சினிமா கற்றுட்டு உள்ளே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவருக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் கிடைச்சிருக்கு. அதனால் வந்துட்டு ஷார்ட் ஃபிலிம்ஸ், ரீக்ரியேஷன் அந்த மாதிரி வந்துட்டு மாடலிங் பண்ணுறது அந்த மாதிரி வந்துட்டு கம்மியான ரோல்ஸில் வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காரு. நிறைய வந்துட்டு மல்டி டேலண்டட் இருந்தாலுமே வந்துட்டு சினிமா துறையில் வந்துட்டு அவருக்கு கம்ப்ளீட்டாக வந்துட்டு அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டிருந்திருக்காரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியலில் வந்துட்டு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இனிஷியலாக வந்துட்டு அவருக்குமே நிறைய ரோல் இருந்துச்சு. நிவின் விசஸ் வந்துட்டு காவேரிக்கு நிறைய ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் அண்ட் வந்துட்டு நிறைய ரோல் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவருக்கு ரோல் கம்மியாயிடுச்சுன்னே சொல்லலாம். ஒரு எபிசோடுக்கு கரண்ட்டாக அவர் இப்போ வாங்குற சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய். ஸோ அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த சீரியலில் லீடிங் ஹீரோவாக இருக்க, ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்க நம்ம விஜய் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரோட நிஜ பெயர் சுவாமிநாதன். அவர் பெங்களூரை சேர்ந்தவர். பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாமே பெங்களூரில் தான் பண்ணியிருக்காரு. பட் அவரோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தான். ஸோ அவருக்கு தமிழ் நல்லாவே தெரியும் அண்ட் தமிழ் பற்றுமே அவருக்கு அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அவரும் வந்துட்டு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ரெகுலர் ஜாபுக்கு தான் போயிட்டு இருந்திருக்காரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க அண்ட் உங்களோட ஆக்டிங் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணி மீடியாக்குள்ளே வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. இனிஷியலாக வந்துட்டு அவருமே மாடலாக ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸில் நடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல வந்துட்டு மிதுன ராசி அப்படின்ற சீரியலில் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு. அதை தொடர்ந்து வந்துட்டு கன்னடத்துலையும் நடிச்சிருக்காரு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாக்குள்ளே வந்திருக்காரு. தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா தமிழ் சீரியலில் வந்துட்டு இது ரெண்டாவது சீரியல்னே சொல்லலாம். காற்றுக்கென்ன வேலையில் ஃபஸ்ட்டு நடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து வந்துட்டு மகாநதியில் இப்போ சூப்பர் ஹிட்டாக வந்துட்டு இவங்க ஜோடி வந்துட்டு நடிச்சிட்டு இருக்காங்க. விகா ஃபேன்ஸ் ரொம்பவே அதிகம்னே சொல்லலாம். இப்போ வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்க கப்பலில் இவங்க ரொம்ப முக்கியமாக இடம் பெற்றிருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ நம்ம சுவாமிக்கு, அதாவது நம்ம விஜய்க்கு ஒரு நாள் எபிசோடுக்கான சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14,000, 14,000 வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவருக்கு தான் வந்துட்டு அந்த சீரியலில் வந்துட்டு அதிக சேலரின்னு சொல்கிறாங்க. ஸோ வீடியோ கண்டிப்பாக வந்துட்டு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.